நம்ம வந்து இங்க ரொம்ப ஸ்பெஷலா கவனிச்ச விஷயம் என்னன்னா சார், யூடியூப்ல நீங்களும் பார்த்திருப்பீங்க, யூடியூப் சேனல்ஸ்ல நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, சயின்ஸ் சம்பந்தப்பட்டு பேசுற சேனல்ஸ் வந்து நிறைய இருக்கும். நீங்க யூடியூப்ல நிறைய நீங்க பார்க்கலாம். அதாவது அதாவது அந்த சயின்ஸ் சேனல் சயின்ஸை பத்தி பேசுறவங்க, அது எந்த சப்ஜெக்டா வேணாலும் இருக்கலாம். ஜென்ரலா சயின்ஸ்க்கான யூடியூப் சேனல் வச்சு உங்களுக்கு பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு பல சேனல்ஸ் இருக்கும். ஆனா என்னன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சயின்ஸ் சேனல்ல சொல்லக்கூடிய கருத்துக்கள், அவங்க முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் அவங்க வந்து என்ன எப்படி வந்து அவங்க வந்து கன்வே பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் தான் தோன்றித்தனமாக இருக்கும் அந்த கருத்துக்கள்லாம். எப்படி தான் தோன்றித்தனமா இருக்கும்னா, ஆஹ் நம்ம நான் தான் எல்லாம் தெரிஞ்சாலு அப்படின்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, நம்ம சொல்றதா ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டிடியூட் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து அதுவும் மேக்சிமம் எப்படி இருக்கும்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டி, அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய ஆன்மா சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா மேக்சிமம் அந்த மாதிரி சேனல்லாம் வந்து கொஞ்சம் சயின்ஸ் சேனல்லாம் கொஞ்சம் அந்த ஏத்திசம் வந்து தூக்கி பிடிப்பாங்க, நாத்திகம் அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து தூக்கி பிடிப்பாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில அவங்க ஏத்திஸ்டா இருக்கிறது யாரும் சிக்கல் கிடையாது. தனிப்பட்ட முறையில ஒருத்தர் தீஸ்டா இருக்கலாம், ஏத்திஸ்டா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், அது அவங்களோட. ஆனா தன்னுடைய கருத்தியல் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மக்கள் மீது திணிக்கிறதுன்றதுக்கு இல்லைங்களா, அது ஒரு விஷயம் தவறு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய கருத்தியலை திணிக்கிறதுக்காக மத்தவங்க எல்லாம் முட்டாள் அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சரைசேஷன் பண்ணிடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்து பேசுறவங்க எல்லாம் வந்து முட்டாள் அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சரைசேஷன் பண்ணிடுவாங்க. இவங்க எல்லாம் வந்து ஆன்மீகம், அவங்களுக்கு எல்லாம் சயின்ஸ் நாலேஜே இல்லப்பா, அவங்க எல்லாம் கொஞ்சம் கூட அப்டேட்டடாவே இல்லப்பா, மூட நம்பிக்கையில மூட பழக்க வழக்கங்கள் அப்படியே தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சரைசேஷனே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இதுல நம்ம இந்த மாதிரி சயின்ஸ் சேனல்ஸ் ரொம்ப வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய, நிறைய மக்களை ரீச் பண்ணக்கூடிய சயின்ஸ் சேனல்ஸ் எல்லாம் நீங்க பாருங்க, அதுல பேசுறவங்க யாருமே சயின்டிஸ்ட் கிடையாது. அது நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். இப்ப இப்போ இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க ஆத்தென்டிகேட்டடான ஒரு சயின்டிஸ்ட், ஓகேங்களா, ஒரு பிஹெச்டி ஹோல்டர், நீங்க ரிசர்ச் பண்றீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு தகவலை சொல்லும் பொழுது அந்த தகவலை யாராலையும் மறுத்து பேச முடியாது. ஏன்னா அந்த அது முழுக்க முழுக்க உங்களுடைய ஆய்வு, ஓகேங்களா, நீங்க கடந்து வந்த பாதை. அதை பேசும்போது ஏன்னா சாதாரண ஒரு நபர் வந்து நோயை பத்தியும் மருந்தை பத்தியும் பேசுறது வேற, ஒரு டாக்டர் பேசுறது வேற. ஒரு டாக்டர் பேசும்போது அது வந்து ஆத்தென்டிக் இல்லையா? அப்போ இருக்கிற ஆத்தென்டிக் அப்படின்றதுல ஹையஸ்ட் ஆத்தென்டிக், ஹையஸ்ட் அத்தாரிட்டியே சயின்டிஸ்ட் தான், ஓகேங்களா. அந்த துறையிலேயே இருந்து ஆராய்ச்சி பண்றவங்க தான். ஆனா அந்த துறையில இருந்து ஆராய்ச்சி பண்றவங்க எல்லாம் கம்முன்னு அமைதியா இருக்காங்க சார். இப்போ உங்களை மாதிரி பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் அமைதியா வந்து பெரிய பெரிய ஆராய்ச்சி பண்றவங்க எல்லாம் தன்னை யாருமே இந்த வெளி உலகத்துக்கு காமிச்சிக்காம அவங்க பாட்டுக்கு சைலண்டா பெரிய பெரிய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அவங்களை பார்க்கும் பொழுது. அது அந்த நிறை குணம் ததும்பாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்க, நீங்களும் உங்களை மாதிரியான ஆய்வாளர்களும். ஆனா இங்க வந்து நாங்க இந்த தமிழ்நாட்டுல நாங்க படுற பாடு இருக்கே இந்த யூடியூப் சேனல்ஸ் கிட்ட ரொம்ப ரொம்ப வந்து சார், இங்க மட்டும் இல்ல, இது வந்து நிறைய ஸ்டேட்ல இருக்குது, நிறைய கண்ட்ரீஸ்ல கூட இருக்குது. ஆனா அந்த மாதிரி சயின்ஸ் கருத்துக்களை திணிக்கிறேன் பேர் வழி அப்படின்னு பேசுறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சயின்ஸ் உண்மையிலேயே அவங்களுக்கு சயின்ஸ் பேக்ரவுண்ட் இல்ல. இப்ப இப்ப வந்து இப்போ நான் எதுக்காக நான் இதை கேட்க வரேன்னா, உங்களுடைய அனுபவத்துல சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து சயின்டிஸ்டா மட்டும் இல்ல, உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியும் இருக்குது, உங்களுக்குள்ள ஆன்மீகமும் இருக்குது, உங்களுக்குள்ள யோகாவும் இருக்குது. இந்த ஆன்மீகம் அப்படின்ற அந்த விஷயம், அல்லது இந்த யோகா அப்படின்ற விஷயம், இந்த மெடிடேஷன் அப்படின்ற விஷயம், அல்லது இந்த மாதிரி அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயம், அறிவியல் சார்ந்த விஷயம், இது உண்மையிலேயே இது ரெண்டுமே அகைன்ஸ்டா இல்ல இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டதா, ஒண்ணுத்துக்கு இன்னொன்னு வந்து சப்போர்ட்டிவா இருக்குமா? அதை பற்றினா உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன?
இது ரெண்டுமே பின்னி பிணைந்தது, நெருங்கிய தொடர்பு கொண்டது. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்லவே இல்லை.
இல்லவே இல்ல.
இத உதா இல்லவே இல்லை. இது வந்து அறிவியல். இது என்னன்னா, இப்ப என்னைய பாக்குறீங்க, இப்ப இப்ப எப்படி இருக்கேன், என்னை பார்த்தா நிறைய நேரம் கோயில்ல கோயில்ல வேலை பாக்குறீங்க, அர்ச்சகரான்னு கேட்பாங்க, இல்ல நீங்க ஜோசியக்காரரான்னு கேட்பாங்க. இங்கே சிட்னில சில பேர் ட்ரெயின், இல்லைன்னா நீங்க அந்த மலேசிய ஆளுங்களா நீங்க பண்டாரமா அப்படிம்பாங்க. அவங்க ஒரு பாஷை அது.
ஐயோ. ஓகே ஓகே ஓகே
அவங்களுக்கு தெரியாது. நான் நான் சொல்றது இல்லை, நான் இல்லைங்க நான் யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறேன் அப்படிம்பேன். நான் என்ன நான் போய் என்ன பேர் எழுதி ஒட்டிக்க முடியும், நான் பிஹெச்டி பண்ணியிருக்கேன் சயின்டிஸ்ட்.
ஆமா ஆமா correct.
இப்ப நான் நானும் யூஎஸ் நிறைய பேர் இது மாதிரி இந்த விபூதி வச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்டா யூஎஸ்ல வந்துட்டு இன்னும் இப்படி இருக்காங்க, எப்படி இருக்கணும் இங்க அப்படின்னு இருந்த ஆளு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப பாருங்க எப்படி இருக்கு.
Okay okay
ஒரு ஒரு அடிபட்டுருச்சு எனக்கு
okay
தலையில, ஆத்துல டைவ் ஒன்னு காங்கிரீட்ல இடிச்சிருச்சு.
okay
அந்த இதுல ஷட்டர் இருக்க இடம் அது இடிச்சு தையல் போ.
okay okay
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு அப்போ ஃபர்ஸ்ட் பிஹெச்டி பண்ணிட்டு இருந்த டைம் university போனால் ஹாஸ்டலுக்கு போவேன் சாப்பிட்றதுக்கு.
okay
சைக்கிள்ல இருந்து அப்போ யூனிவர்சிட்டி உள்ளெல்லாம் பைசைக்கிள் வச்சிருப்பாங்களாம். பெடல்ல இருந்து கால் போகுது, ஸ்லிப் ஆகுது.
okay
என்னன்னு பார்த்தா என்ன காலு செருப்பு தேஞ்சு போச்சா, கிரிப்பு இல்லை, புது செருப்பு வாங்கணுமான்ட்டு பார்க்குறேன்.
okay
இந்த ஹாலிவுட் படத்துல காமிக்கிற மாதிரி அப்படியே ஏறுது ஸ்டிஃப்னஸ் காலில். அப்படியே
okay
இந்த முழங்காலுக்கு மேல வந்து செயல் இழக்குது காலு. காலை தூக்கி போட்டு சைக்கிள் இறங்குறேன்னு பார்க்குறேன், முடியல.
oh ஓகே.
பிரேக்கை போட்டு காலை தூக்கி வச்சு, அப்ப வந்து நான் லேப்ல எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒரு கெமிக்கல் பயன்படுத்துவேன். அது பயங்கர நியூரோடாக்சிக் கெமிக்கல். அதுக்கு ஜாக்கிரதையா மாஸ்க்கு, க்ளோஸு எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணுவோம். ஆஹ் எனக்கு அந்த பயம் வந்துட்டு என்னோட பிஹெச்டி கைடுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வருது, ஒருவேளை அந்த கெமிக்கல் ஒன்று பயமா இருக்கு, நீ ஒன்றும் அப்படிலாம் இல்லைப்பா, நீ பயப்படாத அப்படின்னாங்க. அப்புறம் அந்த லேபிளையும் எடுத்துட்டு, அந்த லேபிள்லேயே போட்டிருக்கோம், ஏதாவது இது மாதிரி வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போகும்போது இதை எடுத்துட்டு போங்கன்னு. அவங்க பார்த்தா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அப்புறம் கடைசியில டயக்னோஸ் பண்ணி பார்த்தா இந்த இந்த அடிபட்டதுனால பிளாக் வந்திருக்கு அப்படின்னு. அதுல என்னன்னா, இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த அஹ், இந்த நீங்க நிறைய உங்க வீடியோலையும் நான் கேட்டிருக்கேன், இந்த ம, ந- நரம்பு சம்பந்தப்பட்டது, புதன் கர்மா, அதெல்லாம் ஹேண்ட் ரைட்டிங் மாறி போச்சு, ஃபைன் மூமெண்ட் போயிருச்சு.
ஓ.
சேஞ்ச் ஆயிருச்சு.
ஓகே.
ஸ்விம்மிங் ஸ்டைல் சேஞ்ச் ஆயிருச்சு, ஸ்பீடு குறைஞ்சிருச்சு, வாக்கிங் அது ரன்னிங் ஸ்பீடு, ஸ்விம்மிங் ஸ்பீடெல்லாம்.
ஓ.
எனக்கு என்னன்னா இதை டாக்டர்கிட்ட போய் காமிக்கணும், காமிச்சு சரி பண்ணணும் இந்த ஃபைன் மூமெண்ட் போனதை. இப்போ நான் எழுதுவேன், ஆனா ஹேண்ட் ரைட்டிங் கிடையாது. ஆஹ் அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு அங்கே ட்ரிவாண்ட்ரம்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க இங்க ஒரு இது டியூப் எல்லாம் போட்டு இந்த டிஜிட்டல் சப்ஸ்ட்ராக்ஷன் ஆஞ்சியோகிராம்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில பார்த்தா ஒரு கிரிட்டிக்கல் பாயிண்ட்ல இந்த இடத்துல அந்த பிளாக் இருக்கு.
ஓ.
இது என்னன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷனுக்கு நேச்சுரலா, அதாவது இயற்கையாவே ஒரு பக்கம் பிளாக் ஆயிடுச்சுன்னா இன்னொரு பக்கம் பிளட் சப்ளை கொடுத்து அவங்கள சரி பண்ணிடும். ஆனா அந்த பிளாக் ஆன டைம்ல உள்ள அந்த டேமேஜ் சிலவங்களுக்கு போயிடும், சிலவங்களுக்கு பர்மனண்டா நின்றும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னாரு. ஆஹ் எனக்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங்லாம் மாறி போச்சு, அதனால எனக்கு எல்லாம் வரணும் அப்படின்னா, அதுக்கு நியூரோ சர்ஜரி பண்ணணும்னா அந்த இங்க வெட்டி அந்த இதை ஓப்பன் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ். நீங்க கேட்குற மாதிரி ஃபுல்லா எல்லாம் ரிவர்ட் ஆயிரும், நீங்க நார்மல் ஆயிடுவீங்க. அப்படி இல்லைன்னா ரைட் சைடு ஃபுல்லா பேரலைஸ் ஆயிடும். இதுக்கு
அட பாவிங்களா.
ஆஹ் இல்ல இது இங்க மட்டும் இல்ல, யூஎஸ்லயும் இதே டிசிஷன் தான் சொன்னாங்க. அங்க நான் யூஎஸ்ல இருந்தபோது இன்னொரு அப்ப இங்க இருக்கும்போது வேற என்னதான் பண்ணணும் அப்படின்னா அந்த டாக்டர் சொன்னாரு. இப்போ ஒரு சில டெஸ்ட்லாம் பண்ண சொன்னாரு, இந்த இந்த மாதிரி பண்ண சொன்னாரு, இதெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னாரு. அப்புறம் விரல் ஒரு ஒரு ரூபா காசை வச்சுட்டு எல்லா விரல் நுனியிலையும் தொடுங்கன்னாரு, தொட்டுட்டேன். இது இது போதும் உங்களுக்கு என்ன, நாங்க ஆபரேஷன் பண்ணோம்னா வாய் கோணிட்டு கை இதாயிடுச்சுன்னா பண்ணுவோம், நீங்க இளம் வயசா இருக்கீங்க, அதனால இப்ப இதை பண்ணாதீங்க அப்படின்ட்டாரு. வீட்லயும் யாரும் ஒத்துக்கல, சைன் போடல, ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இப்ப எதுக்கு இந்த கதையை நான் சொல்றேன் அப்படின்னா, வேற என்ன பண்ணா இந்த ஃபைன் மூமெண்ட் வரும்?
அப்ப அக்குபஞ்சருக்கு போனேன்.
Okay. Okay.
கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனிச்சு, அப்புறம் சரியா போச்சு. அப்புறம் திருப்பி பழைய மாதிரி ஆயிடுச்சு.
Okay.
அப்புறம் ஹோமியோ எல்லாம் போய் நானும் அந்த அந்த இதுல எல்லாம் பார்த்துட்டு புக்கெல்லாம் படிச்சு ஆஹ் பூண்டு சாப்பிட்றது, அதை சாப்பிட்றது, இது எலுமிச்சம்பழம் எல்லாம் பண்ணி பார்த்தா எல்லாம் ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் வரும், அப்புறம் நின்று இருந்திருக்கு.
Okay. Oh. Okay.
அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துக்கிட்டே ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போது யூஎஸ்ல வேலை கிடைச்சி அங்கே போயிட்டேன்.
Okay.
அங்கேயும் போய் பண்ணிட்டு முயற்சி பண்ணிட்டே இருக்கேன்.
Okay.
அங்கேயும் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்தா அவங்களும் இதே டிசிஷன் தான். ஆனா இந்தியா இந்தியன் டாக்டர்ஸ் பெஸ்ட், அவங்க அதே டிசிஷன் தான் அங்கே யூஎஸ்லயும் சொல்றாங்க.
Okay. Okay.
கடைசியில் என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு ஒரு ஃப்ரெண்டோட டாக்டர் ஒய்ஃப் வந்து நியூராலஜிஸ்ட், அவங்க யூஎஸ்ல, அவங்கள்ட்ட போய் பேசிட்டு அவங்க இதே தான் டிசிஷன்.
Okay.
அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணி இதை சரி பண்ணணுன்ட்டு சரி எல்லாம் பார்த்தாச்சு, அக்குபஞ்சரு, ஹோமியோ, அலோபதி எல்லாம் பார்த்தாச்சு, சித்தா எல்லாம் பார்த்துட்டோம். சித்தா இல்லை Ayurveda.
Okay.
இப்ப யோகாவுக்கு பண்ணுவோம் அப்படின்ட்டு எங்க அப்பா சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப நிறைய யோகாலாம் பண்ணுவாரு. சொல்லி கொடுத்து பண்ணவே இல்லை நான். அப்ப விட்டுட்டாங்க. என்னன்னா அப்ப Scientist கர்வத்துல இருப்பேன், என்ன பிரின்சிபிள் இது, என்ன ஒர்க் ஆகுது, இது எனக்கு செஞ்சாதான் நான் பண்ணுவேன் அப்படிம்பேன்.
Okay. Okay.
அதே மாதிரி கோயிலுக்கு போறதும் அதே மாதிரி பண்ணுவேன். அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்ய மாட்டேன். அப்ப US ஒரு குறிப்பிட்ட இந்த இது மட்டும் செலக்ட் பண்ணேன், இது நர்வ் சம்பந்தப்பட்ட யோகா அப்படின்னு நானாவே பார்த்து பார்த்து ஒரு ரெண்டு Mudra நான் எடுத்து இதை பண்ணுவோம்.
Okay. Okay. Okay.
இன்னொன்னு வெக்கம் வேற, அப்ப சயின்டிஸ்ட்னு சொல்லி எல்லாத்தையும் தாறுமாறா பேசி இந்த மாதிரி இதெல்லாம் அப்ப வேற ஆள் இல்லாதப்ப பண்ணணும்னு சொல்லி ஒரு நாள் ஆஹ் அப்ப வந்து அந்த மூணு லீவ் வந்துச்சு.
Okay.
அப்ப என்ன பண்ணிட்டேன், லேப்ல கதவெல்லாம் பூட்டிட்டு ஆஹ் உள்ள போய் உக்காந்து,
ம். இல்ல, சயின்டிஸ்ட்ன்ற ஒரு ஒரு அடமொழிக்குள்ள போயிட்டாலே நமக்கு வந்து பாருங்க, யோகா பண்ணும் போது கூட நம்மளால வந்து ஒரு சயின்டிஸ்ட், ஐயோ ஒரு ஒரு சயின்ஸை வந்து நம்ம வந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்து யோகா பண்ணா ஒரு சயின்டிஸ்ட் வந்து தப்பா பேசிடுவாங்க அப்படின்னு ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி கலந்த சயின்டிஸ்டையே யோசிக்க வைக்கிற அளவுக்கு தான் நம்மளுடைய சமூக சூழலியல் வந்து இருக்குது.
ஆமா இது
ஓகே.
அதுக்கப்புறம் நான் அந்த இதை பண்ணிட்டு அதுல அதை பண்றதுக்கு முன்னாடி இந்த ஆராய்ச்சி பண்றதுனால அதே மனப்பான்மையில அது எப்படி பண்ணணும், ஒரு ஒரு இதை மட்டும் எடுத்து படிக்காம நிறைய சோர்ஸ் எடுத்து படிச்சு இதை எடுத்துட்டு போய் அந்த நியூராலஜி டாக்டர்கிட்ட வேற பேசி இதை நான் பண்ண போறேன், இதுல எந்தெந்த மாதிரி போட்டிருக்கு, பரவாயில்ல சேஃபா இருக்கு பண்ணலாம்னாங்க அவங்க.
ஐயோ.
சரின்னா அது பண்ணலான்ட்டு நாள் அன்னைக்கு மட்டும், அது என்ன நாள் நட்சத்திரம்னு எனக்கு தெரியல, அன்னையில இருந்து இனிஷியேட் ஆனிச்சு.
Okay okay
அன்னைக்கு உக்காந்தேன்.
okay
உக்காந்தப்ப அந்த lab, microbiology lab, three layers of door இருக்கும். பூச்சோ இல்லை கொசுவோ ஈயோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
okay okay.
லேப்ல அந்த அந்த முத்திரை வச்சுட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கேன். இங்க இப்ப கண்ணை மூடி உட்காந்துருக்கும் போது இந்த ஈ உக்காந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஈ ஓடிச்சுன்னா அது
ஆமா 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 ஆமா.
அதுக்கப்புறம் அ- அதுல தெரியுது.
ஓ
அதுல இன்னொரு இது நான் படிச்சதுல போட்டிருக்காங்க, ஏதாவது குறைபாடு இருந்து அந்த அடைப்பு அஹ், செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னா இது மாதிரி இருக்கும், ட்விச்சிங் இருக்கும், இந்த மாதிரிலாம். சரி ஏதோ நடக்குதுன்ட்டு உட்காந்துருக்கேன். ஆனா ஈ கண்ணை திற, ஏன்னா நான் டிட்டர்மைண்டா இருக்கேன், இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் உட்கார போறேன். நான் கண்ணை திறக்கல, ஈ கிடையாது, நிச்சயமா ஈ கிடையாது, இந்த இந்த லே இந்த ரூம்ல கிடையாது, லேப்ல.
okay okay okay
அதுக்கப்புறம் உட்காந்து இருந்துட்டு பார்த்தா என்னன்னு அஹ், அங்கங்க ஒரு ஒரு இடத்துல ட்விச்சிங் ஆகுது. அஹ் எந்திரிக்கிறேன் சடனா. அப்ப எந்திரிச்சும் போது அவ்வளோ பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு தெரிஞ்சுது.
ஓகே okay
அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆம், ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், இதை தவறாம வேற பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே சூப்பர்.
எனக்கு ஏன்னா டாக்டர்ஸ் வந்து எனக்கு இந்த சர்ஜரி இது இது இந்த டயக்னோஸ்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மூணு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்க. இது லைஃப் லாங்கா நீங்க எங்க எங்க எனக்கு ஜெனட்டிக்ஸ், எங்க வீட்டுல யாருக்குமே அஹ், தலை முடி கொட்டாது, எனக்கு முடி கொட்டுது.
Okay okay
என்ன முடி கொட்டுது, அப்பா அப்பாக்கெல்லாம் த- பா- பா- நம்ம வீட்டுல யாருக்கும் கொட்டாதே, நம்மளுக்கு கொட்டுதுன்ட்டு பாக்குறேன்.
okay
இந்த மருந்து வாயெல்லாம் வெள்ளையாகுது, வயிறு வலிக்குது. அப்புறம் அந்த மருந்தோட சைடு எஃபெக்ட்ஸ் மாத்திரை அந்த பிரிஸ்கிரிப்ஷனோட இதை பார்த்தா இந்த மாதிரி இருக்கு. எனக்கு இது நல்லதா போச்சு, இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு அப்படின்ட்டு இந்த இதை பயிற்சியை பண்ணுனா என்ன எஃபெக்ட், அந்த டேப்லெட்டை போட்டா என்ன எஃபெக்ட் இருக்குமோ அதை விட மும்மடங்கு அதிகமா இந்த பயிற்சியை பண்ணா எனக்கு இருந்துச்சு.
ஓகே அதாவது முத்ரா பயிற்சி,
ஸ்லோவா டேப்லெட்டை நிப்பாட்டிட்டேன்.
முது முது முத்ரா பயிற்சி.
நிப்பாட்டிட்டு அந்த ஒண்ணு மட்டும்,
ஓகே ஓகே
அந்த ஒரு முத்ரா மட்டும் அப்ப பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், லீவு, அப்ப ஒரு யூனிவர்சிட்டி செமஸ்டர் லீவு, ஒரு மூணு நாள் நாலு நாள் ஃப்ரீ. அப்ப ஸ்னோஃபால் வேற, வெளியிலயும் போக முடியாது, வீட்டுல உட்காந்தே கிடக்கணும். என்ன பண்ணிட்டேன், இது செய்ய செய்ய நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார வயிறு அப்படியே குண்டு பல்பு மாதிரி ஆணுச்சு.
ஓகே
என் வயிறு முதல் அப்படியே உள்ள ஏறிச்சு, அப்புறம் குண்டு பல்பு எனக்கே தெரியுது, நல்லா தெரியுது, ஆனா நல்லா இருக்கு, அப்படியே அந்த ஸ்டில்னஸ் அவ்வளோ இருக்கு, அப்படியே இருக்கேன்.
அப்பா okay okay
இதுக்கு அப்பெல்லாம் கொஞ்சம் உடச்சி வெளியில வந்துட்டேன் அந்த சயின்டிஸ்ட்லாம் கொஞ்சம், ஏன்னா அது அதிக எஃபெக்ட் அதிகமாக அதிகமாக.
okay
அதுக்கப்புறம் ஆஹ், வேற, ஆஹ், என்னோட மூச்சு மாறுது.
ஓகே
மூச்சு மாறும்போது நான் சொல்லாமலே, அதாவது நான் நான் அதை கண்ட்ரோல் பண்றேன், கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டேன்னா அந்த சத்தம் வெளியில வரும். அந்த சத்தம் வந்துச்சுன்னா அது என்னங்கிறது எனக்கு அப்ப தெரியல. ஆறு ஏழு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் வெவ்வேறு பயிற்சிகள்லாம் பண்ண விட்டு அந்த பயிற்சியோட பீஜ மந்திரம்
ஓஹோ, அதாவது நீங்க பீஜம கான்சென்ட்ரேட் கான்சென்ட்ரேட்டடா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணாமையே அந்த பீஜம் சவுண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள இருந்தே வருது.
வந்தே ஆகணும், அதை சரியா பண்ணணும். அதை நானே தெரியாமலே சரியா பண்ணியிருக்கேன்.
ஓஹோ, தெரியாம சேவ் பண்ணிருக்கீங்க.
ஏன்னா அப்ப தனியா இருந்தேன், மேரேஜ்
Correct, super. Okay okay.
Marriage ஆகல, அப்ப தனியா இருக்கேன், ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கேன் யூனிவர்சிட்டி கிட்டக்கே தான். வேற வழியே இல்லை, என்ன பண்றது, வெளியில ஸ்னோஃபால் ஒன்றும் போக முடியாது. அதை பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நிறுத்திட்டேன். மற்ற வீடியோலாம் கொஞ்சம் அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சு, துறையூர்ல ஒரு இந்த அகத்திய சன்மார்க்க சங்கம் அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவ்வளோ ஒரு தவிப்போட நான் கேட்குறேன், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறேன். அவங்க என்ன பண்றாங்க, நேரா வாங்கங்கிறாங்க. ஆஹ் இல்லைங்க நான் வெளியூர்ல இருக்கேன்.
<laughs>
ஏன்னா கூச்சப்பட்டு வெளிநாட்டுல இருக்கேன்னா அவங்க வேற மாதிரி பேசுவாங்கன்ட்டு வெளியூர்ன்ட்டு அப்புறம் இல்லை நான் வெளிநாட்டுல இருக்கேன்னு. அப்புறம் சில ஆளுங்க திட்டிட்டாங்க என்னைய. அதாவது நீங்க நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு கேட்டுட்டு நீ சயின்டிஸ்ட் என்னை டெஸ்ட் பண்றேன்னா, இல்லை உண்மையா இல்லைங்க ஐயா, நான் இதை உண்மையான ஆர்வத்தோட உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நான் கேட்குறேன், இது மாதிரி நடக்குதுன்னா நேரா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் ஒரு ஊருக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல முறைப்படி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, இதுக்கு முன்னாடி இந்த பிரஜாபிதா பிரம்மா குமாரிஸு, அப்புறம் வாழ்க வளமுடன், இதெல்லாம் அந்த சின்ன வயசுல இருந்து ஆறாவது ஏழாவது படிக்கிறதுல இருந்து அந்த தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு.
Okay
ஆஹ் அது ஒரு இடத்துல வந்து அப்புறம் அங்கங்க இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம்னு கத்துக்கிட்டு யோகா முறைப்படி பண்ண ஆரம்பிச்சு.
okay. ஓ
ஆஹ் இப்போ எதுக்கு இவ்வளவு பெரிய ஸ்டோரி கொண்டு வரேன் அப்படின்னா, கரெக்டா ஸ்ட்ரீம் லைன்டா ஒரிஜினலா ஸ்ட்ரக்சரைஸ்டு யோகா பண்ணும்போது
ஆ
எனக்கே தெரியாம நான் எப்பவுமே செஞ்சா அதை பர்ஃபெக்டா அவங்க சொல்லி கொடுத்த அப்படியே அவங்க இந்த ஸ்டெப் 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 செஞ்சிருக்கேன். இதையும் அப்படியே மாதிரி செய்யறேன்.
ஓகே ஓகே.
செஞ்சுட்டு ஒரு தடவை தஞ்சாவூர்ல புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்ல ஒரு சொந்தக்காரவங்க ப குழந்தைக்கு முடி எடுக்கிறாங்க. காரு ஒரு இடத்துல விட்டுட்டோம், மாட்டிக்கிச்சு, அங்க நிறைய டிராஃபிக்கா இருக்கு, எடுத்துட்டு நீங்க உட்காந்துருக்கு, எப்படியும் அரை மணி நேரம் ஆகும்ட்டாங்க. சரி சும்மா ஏன்னா ஏன்னா அந்த பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, சும்மா உக்காந்தாலே ஸ்டில்னஸ் வந்துடும் எங்க உக்காந்தாலுமே.
ம்.
நான் உக்காடுறேன், அது எங்க ஊர் தான், தஞ்சாவூர் தான்.
ஓகே
அங்கே அவ்வளோ நாள் அத்தனை நாள் சின்ன வயசுலலாம் போயிருக்கேன். அங்கே அப்பெல்லாம் எனக்கு அந்த மாதிரிலாம் இருந்ததில்ல. அன்னைக்கு அப்படியே உக்காடுறேன், எனக்கு வித்தியாசம் தெரியுது, எந்த இடத்துல நான் இருக்கேன், என்ன பண்றேன், முன் உணர்வு. எனக்கு எனக்கா ஒண்ணுமே புரியல. நான் சயின் சயின்டிஸ்ட்லாம் கொஞ்சம் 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 அப்படியே உடஞ்சிருச்சு. அந்த யூஎஸ்ல அந்த அது இந்த முத்ரா ஒர்க் ஆகும்போதே உடஞ்சிருச்சு. இதுல சயின்ஸ் இருக்கு, இதுல சயின்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
இப்ப இந்த முத்ரா பண்ணா என்ன ஆகுது ஏதாகுதுன்னு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம்.